இது உங்கள் குட்டிமா உலகச் செய்திகள். முக்கிய செய்திகள். ஈரான் போராட்டங்கள் மற்றும் அமெரிக்கா ஒத்துழைப்பு. உலக அரசியலின் பெரிய தலைப்பு. சர்வதேச அரசியல் மற்றும் மசோதா தேசங்கள். உலக வர்த்தக மற்றும் பொருளாதார மாற்றங்கள். 2026 முதல் சந்திர கிரகணம். உலகளாவிய வான் நிகழ்ச்சி. FIFA முதல் பெண்கள் கிளப் உலக கோப்பை வாய்ப்பு. கத்தார் பேச்சுவார்த்தை. விரிவான செய்திகள். ஈரான் போராட்டங்கள் மற்றும் அமெரிக்கா ஒத்துழைப்பு. ஈரானில் பல நாடுகளாக பரவும் எதிர்ப்புகள் தொடர்ந்து கடுமையாக மாறி பாதுகாப்பு படைகள் போராட்டக்காரர்களை ஒடுக்குகின்றன. அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் ஈரானை பேச்சுவார்த்தைக்கு வருமாறு கூறியுள்ளார். ஈரானில் கடந்த சில நாட்களாக அரசுக்கு எதிராக பெரும் பேரணி போராட்டங்கள் நடைபெற்று வருகின்றன. இதில் பலர் காயமடைந்து பலியானவர்கள் எண்ணிக்கை 1000த்திற்கு அருகில் சென்றுள்ளதாக ஆட்சி எதிர்ப்பு அமைப்புகள் குற்றம் செய்கின்றன. இது தொடர்பாக அமெரிக்கா அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் ஈரானின் பலமாக அணுகும் யுத்தத்தை தவிர்க்க உதவுவதாக பேச்சுவார்த்தைகள் ஆரம்பிக்க வேண்டும் என்று வெளிப்படுத்தினார். இந்த நிலைமையில் இரு நாடுகளின் உறவு மேலும் உள்வாங்கத்தக்க மாற்றங்களை எதிர்பார்க்க மதிப்பீடுகள் கூறுகின்றன. உலக அரசியலின் பெரிய தலைப்பு. சர்வதேச அரசியல் மற்றும் மசோதா தேசங்கள். உலக பல இடங்களில் அரசியல் மற்றும் சமூக மாற்றங்கள். நேபாளத்தில் மன்னராட்சி ஆதரவு பேரணி, பாகிஸ்தானில் பழங்கால நாணயங்கள் கண்டுபிடிப்பு போன்ற செய்திகள். ஜனவரி 12ஆம் தேதி பிற்பகல் வெளியாகும் உலக செய்திகள் தொகுப்பில் நேபாளத்தில் வருகிற மார்ச் மாதத்தில் நடைபெறும் தேர்தலுக்கு முன் மன்னராட்சியை ஆதரிக்கும் பிரம்மாண்ட பேரணி நடந்துள்ளது. இதே சமயம் பாகிஸ்தானில் 2000 ஆண்டு பழமையான குஷான் பேரரசின் நாணயங்கள் கண்டுபிடிக்கப்பட்டு ஆட்சியாளர்களிடம் ஆர்வத்தை ஏற்படுத்தியுள்ளது. வெனிசுலாவின் எண்ணெய் வர்த்தகம் மற்றும் அமெரிக்க பாதுகாப்பு கொள்கைகள் தொடர்பிலும் பல கருத்துக்கள் பரபரப்பாக உள்ளன. மேலும் அமெரிக்காவின் பிபிசியில் குடும்ப உறுப்பினர்களை கொன்று பிடிக்கப்பட்ட ஒரு வழக்கு சமூக முற்போக்கை கிளப்பியுள்ளது. உலக வர்த்தக மற்றும் பொருளாதார மாற்றங்கள். 2026இல் உலக வர்த்தக கொள்கைகளில் புதிய போக்குகள் மற்றும் வர்த்தக அணுகுமுறைகள் உருவாக வாய்ப்புள்ளது. 2026ஆம் ஆண்டில் வர்த்தக போக்குகளை ஆராயும் உலக முன்னணி ஆராய்ச்சி நிறுவனத்தின் பகுப்பாய்வில் பொருளாதார துறையில் முக்கிய வணிக மாற்றங்கள் எதிர்பார்க்கப்படுகின்றன. இந்த மாற்றங்களில் மத்திய இலங்கை கொள்கைகள், அமெரிக்கா சீனா வர்த்தக உறவுகள் மற்றும் சரக்கு கொள்முதல் முறைகள் ஆகியவற்றின் முக்கியத்துவம் அதிகரிக்கின்றது. இதன் தாக்கம் சில நாடுகளின் வேலைவாய்ப்பு நிலைமை, உற்பத்தி திறன் மற்றும் வர்த்தக சொத்துக்கள் மதிப்பு போன்றவற்றில் தெரியக்கூடும் என்று நிபுணர்கள் தெரிவித்துள்ளனர்.
2026இல் முதல் சந்திர கிரகணம் உலகளாவிய வான் நிகழ்ச்சி. மார்ச் 3ஆம் தேதியில் 2026ஆம் ஆண்டில் முதல் Blood Moon சந்திர கிரகணம் நிகழ்கிறது. 2026ஆம் ஆண்டில் முதல் சந்திர கிரகணம் மார்ச் 3ஆம் தேதி நிகழ்வதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இது Blood Moon என்று அழைக்கப்படும் நிலவு சிவப்பு நிறத்தில் மங்கலாக தெரியும் ஒரு அபூர்வ வான் நிகழ்ச்சியாகும். பிளானட் பூமியை சுற்றும் நிலவு அதன் நிழல் காரணமாக சூரிய ஒளியை மதமாக்கிக் கொண்டு சிவப்பு நிறத்தில் வெளிப்படும் போது இந்த சம்பவம் நிகழ்கின்றது. இந்த கிரகணம் பல நாடுகளில் வெவ்வேறு நேரங்களில் காணப்படும் என வானவியலாளர்கள் கூறுகின்றனர். FIFA முதல் பெண்கள் கிளப் உலக கோப்பை வாய்ப்பு, கத்தார் பேச்சுவார்த்தை. 2028 முதல் உமன்ஸ் கிளப் வேர்ல்டு கப் நடத்துவதற்காக கத்தார் FIFA உடன் பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறது. பெண்கள் கால்பந்து உலகில் புதிய வரலாற்று நிகழ்ச்சியாக FIFA முதல் உமன்ஸ் கிளப் வேர்ல்டு கப் 2028இல் நடக்க வாய்ப்பு உள்ளதாக கத்தார் விவாதத்தில் உள்ளது. இது உலகத்தின் பல்வேறு பகுதிகளில் உள்ள சிறந்த 16 அணிகள் கலந்து கொள்ளும் ஒரு அங்கீகரிக்கப்பட்ட போட்டியாக இருப்பதால் பெண்கள் விளையாட்டு வளர்ச்சிக்கு இது முக்கிய தொட்டிலையாக இருக்கும். பேச்சுவார்த்தையில் சில ஐரோப்பிய, ஐக்கிய அமெரிக்க மற்றும் ஆசிய அணிகள் இடம்பெற வாய்ப்பு உள்ளது. போட்டி ஒவ்வொரு 4 வருடமும் நடைபெறும் திட்டத்துடன் பரிந்துரைக்கப்படுகிறது. இது போன்ற உலக செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள குட்டிமா உலக செய்தியை பின்தொடருங்கள். நன்றி, வணக்கம்.